நேயர்களுக்கு இனிய வணக்கம். கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறேன்னா, கன்னி ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில செவ்வாய் பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய அதிசயங்களையும் அற்புதங்களையும் பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோங்க. வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட வாழக்கூடியவங்களா இருக்காங்க. உண்மையாலுமே கன்னி ராசிக்காரங்க எல்லா விஷயங்களையும் முழுமையா சிந்திச்சு செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க அதிக சுதந்திரமானவங்க. எந்த ஒரு விஷயத்தையும் இவங்களே முயற்சி செய்து பார்க்கணும்னு நினைப்பாங்க. அடுத்தவங்களை உதவி கலைக்கணும்னு ஒரு நாளும் நினைக்க மாட்டாங்க. செய்யும் வேலையை கச்சிதமா செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு விஷயத்த முடிப்பதற்கு முன் எல்லா கோணத்திலும் அலசு ஆராய்ந்து பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கன்னி ராசிக்காரங்க மற்றவர்களை அடக்கி ஆள்பவர்கள் அல்லைங்க. ஆனா இவங்களால முடிந்தவரை எல்லா விஷயத்தையும் அதிகாரத்தையும் எடுத்துக்கொண்டு பொறுப்பேற்று வாழ்வாங்க. மற்றவர்களை விட சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றே முனைப்பும் பிரச்சனைகளும் அவர்களை சரி செய்து விட வேண்டும் என்பதே இவங்களுடைய எண்ணங்களாகவும் இயல்புகளாகவும் இருக்குங்க. கன்னி ராசிக்காரங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. விளையாட்டுத்தனமா இருப்பாங்க. பிரியமானவர்கள் என்பது பலருக்கு தெரியாதுங்க. இவங்களுடைய அன்பான பக்கத்தை பற்றி நீங்க தெரிந்து கொண்டு மதிப்பீடு செய்ய விரும்பினீங்கன்னா இதோ கன்னி ராசிக்காரங்க காதலிப்பதற்கான 7 காரணங்கள் இங்க பார்க்கலாங்க. கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. கன்னி ராசிக்காரங்க அரைகுறை அறிவோடு இருப்பாங்க. ஏன்னா எதையும் விளக்கமாக கற்பது இவங்களுக்கு பிடிக்கும். சில சமயம் இவங்க நுணுக்கமான விஷயங்களை அணுகினால அது ஆணவமா இருக்கும். ஆனா இவங்கனால அதை தவிர்க்க முடியாது. ஒரு திட்டத்தை செயல்படுத்துவதற்கு முன்னால அதற்கான முடிவுகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி பல முறை யோசிப்பாங்க, நுணுக்கமா செயல்படுவாங்க, செயல்களை திறம்பட செய்வாங்க. இவங்க அழகான அழகான பேச்சுக்கும் அழகான செயலுக்கும் சொந்தக்காரங்க. வாழ்க்கையில் எவ்வளோ சிக்கல்கள் வந்தாலும் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அந்த சிக்கல்களிலிருந்து மீண்டு அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வாழ்க்கையில முன்னேறக்கூடியவங்களா இருக்காங்க. கன்னி ராசிக்காரங்க திட்டமிடாமல் எந்த ஒரு செயலையும் செயல்பட மாட்டாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. எல்லாரையும் சரிவர மதிப்பீடு செஞ்சிருவாங்க. இவங்க தன்னிசையாக பயணங்கள் மேற்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா இவங்க நல்லா திட்டம் போட்டு தாங்க செயல்படுவாங்க. சாலை பயணங்களை செய்யும் போது கவனமா செய்வாங்க.
தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. எல்லாத்துடைய வாழ்க்கையிலையும் பிரச்சனை இருக்கதான் செய்யும். அதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் பிரச்சனை இருக்கு. இந்த பிரச்சனை கொஞ்ச நாள் தான் இருக்கும், கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் இந்த பிரச்சனை தன்னை போல காணாம போயிடும் அப்படிங்கிற நம்பிக்கையோட தாங்க இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் தாங்கிட்டு இந்த பூமியில வாழ்ந்துட்டு இருக்காங்கங்க. கன்னி ராசிக்காரங்க உடன்பிறப்புகளால ஏற்படும் பிரச்சனைகள், குடும்பத்தை சண்டை சச்சரவு, தூக்கமின்மை போன்ற செவ்வாய் பகவான் ஏற்படுத்தியுள்ள பிரச்சனையால ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா இந்த செவ்வாய் பகவானே ஜூன் மாதத்திலிருந்து ஜூலை மாதம் வரை கன்னிராசிக்காரங்களுக்கு பல நன்மைகளை வாரி வழங்க போறாருங்க. கன்னிராசிக்காரங்க எந்தெந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும் பாத்தீங்கன்னா, அடுத்தவங்க கிட்ட பேசும்போது பொறுப்போட பொறுமையுணர்வோட செயல்படணும். செவ்வாய் கிரகத்தின் பாதுகாப்பின் மூலமாக உங்க வாழ்க்கையில அதிசயங்கள் எல்லாம் நடக்கும். முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நன்மைகள் உங்களுக்கு அதிக அளவுல கிடைக்க போகுது. கன்னிராசியின் அதிபதியான புதன் பகவானை வணங்கி கன்னி ராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்துடனும் வளமான வாழ்க்கையுடனும் வாழ தெய்வங்கள் துணை நிற்கட்டும் என்று வாழ்த்துறனுங்க. கன்னிராசிக்காரங்க பல கஷ்டங்களை அனுபவித்து வருவதாகவும் வாழ்க்கையில ஒரு விடிவு காலம் எப்போது பிறக்கும் என்று ஏங்குவதாகவும் எல்லாரும் சொல்றாங்க. சரியான தூக்கம் இல்லாம சாப்பிட முடியாம கஷ்டமான சூழ்நிலையில இருப்பதாக உணர்கிறாங்க. கன்னிராசிக்காரங்க சில மாற்றங்களுக்கு தயாராக இருக்க வேண்டும் என்று, ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்றும் எச்சரிக்கிறாங்க. ஏற்கனவே கஷ்டத்துல இருக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கு இது மேலும் கஷ்டத்தை கொடுப்பதாக இருக்கலாங்க. ஜோதிடத்தின்படி நல்லதையும் கெட்டதையும் சொல்ல வேண்டுங்க. வரக்கூடிய பாதிப்புகளை முன்கூட்டியே தெரிந்து கொள்வது நல்லதுங்க. செவ்வாய் பகவான் கன்னிராசிக்கு 3 மற்றும் 8 இடத்திற்கு உரியவருங்க. இவர் அதிர்ஷ்டபதியாக 12ஆம் இடத்துக்கு வருவதால குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் எல்லாம் காணாம போயிரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த விரிசல்கள் காணாம போயிரும். நிம்மதியான தூக்கம் இல்லாம இருந்திருப்பீங்க. நீங்க வரக்கூடிய காலங்கள்ல நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். உடன்பிறப்புகளால உங்களுக்கு நல்ல விஷயங்களால நடக்கும். கன்னி ராசிக்காரங்க குடும்பத்திற்காக எதையும் விட்டு கொடுக்கக்கூடிய அளவுக்கு தயாரா இருப்பாங்க. செவ்வாய் பகவான் உடன்பிறப்பு உறவை குறிப்பிடுகிறார். இவர் 12ஆம் இடத்திற்கு வருவதால் உடன்பிறப்புகளால் திரும்பவும் பாதிப்பும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். சண்டை சச்சரவுகள், மனக்குழப்பம், கஷ்டம் வர வாய்ப்பு இருக்கு. நீங்க பொறுப்போட பொறுமையுணர்வோட செயல்படுங்க. எல்லார்கிட்டையும் வெளிப்படையா இருக்காதீங்க. யாரும் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்க போறது கிடையாதுங்க. 100ல 50% பேர் நம்ம நல்லா இருக்க கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருக்காங்க. அப்பேற்பட்ட கலியுகத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த கலியுக வாழ்க்கையில நம்மளுக்கான வாழ்க்கையை நம்ம சிறப்பா வாழ்ந்துடணுங்க. ஜூன் மாதத்திலிருந்து ஜூலை மாதம் வர கன்னிராசிக்காரங்க எதை செய்தாலும் எச்சரிக்கையா செயல்படணுங்க. புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாங்க. எதிரிகள் கூட ஒதுங்கி போகும் அளவுக்கு கஷ்டங்கள் இருக்குங்க. உறவுகளால தூக்கம் கெடுங்க, நிம்மதி கெடுங்க. வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல எதிரிகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டா உங்களுக்கு பாதிப்பு வருங்க.
நிலம் சார்ந்த விஷயங்கள்ல கூட பிறந்த உறவுகளால உங்களுக்கு பிரச்சனை வரும். கூட பிறந்த பிறப்பு கிட்ட நீங்க வாய் தவறி வார்த்தையை விட்டுறாதீங்க. சொத்து பத்து இன்னைக்கு வரும், நாளைக்கு வரும். ஆனா உறவுகள் அப்படிங்கிறது ஒரு முறை வந்தா திரும்ப வராது. இதை புரிந்து அதன்படி செயல்படுங்க. உங்களுடைய உறவுகள் அப்படிங்கிறது நிலைச்சிருக்கும். உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மனசுல இருக்கிற குழப்பத்தை மட்டும் அடுத்தவங்க கிட்ட காட்டிடாதீங்க. ஏன்னா உங்களுடைய கஷ்டத்தை வச்சு அவங்களாம் சந்தோஷமா வாழ்வாங்க. அதனால தாங்க நம்மளுடைய கஷ்டத்தை நம்ம மனசுக்குள்ளேயே வச்சுக்கணும். அதை எதுக்குங்க நம்ம வெளியில சொல்லிட்டு இருக்கணும்? அடுத்தவங்க நம்மளுக்கு என்னங்க செய்ய போறாங்க? அவங்க நல்லா இருந்துட்டு அவங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்கும், அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. நம்மளை உஸ்பேத்தி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்ம வாழ்க்கை நம்மளுக்காக தாங்க இருக்கு. பதட்டம், முன்கோபம், தேவையில்லாத விமர்சனம், சண்டை சச்சரவு போன்ற ஏற்படும். உடன்பிறப்புகளால மோதல் வருங்க. தொழில் மற்றும் வழக்குகள்ல செலவுகள் ஏற்படுங்க. உடன்பிறப்புகள் போல் இருக்கக்கூடிய உறவுகளால் ஜாக்கிரதையாக நீங்க இருக்கணுங்க. தாயின் உறவு மட்டுமே உங்களுக்கு பாதுகாப்பா இருக்குங்க. தாயில் ஆலோசனைப்படி முடிவெடுக்கிறது நல்லதுங்க. அடுத்த 45 நாட்களுக்கு புதன் பகவான் செவ்வாய் கிரகத்தின் பாதிப்பை சமாளிக்க துணை நிற்க போறார். அதனால உங்க வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுது. உங்க வாழ்க்கையில நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. செவ்வாய் கிரகத்தின் பாதிப்பை சரி செய்ய முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. செவ்வாய் கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை சூட்டி அர்ச்சனை செய்து தேன் தினைமாவு கலந்து நெய்வேத்தியமாக கொடுக்கலாங்க. ஏழை எளிய மக்களுக்கு துவரம்பருப்பு தானம் கொடுக்கலாங்க. துறவிகளுக்கு சென்றிருந்த ஆடைகள் தானம் கொடுக்கலாங்க. இதனால முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கு கிடைக்குங்க. செவ்வாயுடைய பாதிப்பு குறையுங்க. கடன் பிரச்சனை தீரும். எதிரிகள் வந்து உங்களை எதிர்க்கக்கூடிய சக்தி வந்து குறைஞ்சிரும். எதிரிகள் எல்லாம் உங்களுக்கு நண்பனாயிருவாங்க. எப்படிங்க நண்பனாவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய பேச்சும் செயலும் தாங்க எதிரிகளை கூட உங்களுக்கு நண்பராக்கக்கூடிய அளவுக்கு மாற்றம் வரப்போகுதுங்க. செவ்வாய் பகவான் செய்யக்கூடிய தீமைகள் மறைந்து நன்மைகள் விளையுங்க. வெற்றிவேல் முருகன் துணையோடு கவலையில்லாத வாழ்க்கையை கன்னிராசிக்காரர்கள் வாழலாங்க. செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் முருகனை வழிபட வேண்டும் என்று இல்லைங்க. ஆனதினமும் முருகனை வழிபடலாங்க. உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகளா நீங்கும். தூக்கமின்மை பிரச்சனை நீங்கும். உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது. கன்னிராசிக்காரங்க சில மாற்றங்களுக்கு தயாரா இருக்கணும். ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கு இது மேலும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கலாம். ஜோதிடப்படி நல்லதையும் கெட்டதையும் கொடுப்பாரு. வரக்கூடிய பாதிப்புகளை முன்கூட்டியே தெரிந்து கொள்றது அவசியங்க. செவ்வாய் பகவான் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் சில நேரங்கள்ல உங்களுக்கு நல்லதாங்க செய்யறாரு. அதனால அவங்க கொடுக்குற கஷ்டத்தை எண்ணி எண்ணி நீங்க வாழக்கூடிய வாழ்க்கையை கஷ்டப்படுத்திக்காதீங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நன்மைகளை நினைச்சு இருக்கக்கூடிய வாழ்க்கையை சிறப்பா வாழுங்க. இந்த செவ்வாய் பகவானின் மூலமாக உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகள் எல்லாமே இரட்டிப்பா நடக்கணுமா? இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகள் எல்லாம் இரட்டிப்பா நடக்குங்க.
செவ்வாய் பகவான் செய்யக்கூடிய தீமைகள் மறைந்து நன்மைகள் விளையும். வெற்றிவாள் முருகனை அனைதினமும் மனசில் நினைச்சுக்குங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும். வெற்றி மேல் முருகன் மயிலாக உங்களுடன் எப்போதுமே இருப்பார். நீங்கள் தினமும் மயிலை சந்திக்க நேரிடும். மயிலே உங்களுக்கு நல்லது செய்யும். முருகர் தாங்க மயில் ரூபத்துல வந்து உங்க வாழ்க்கையில வெளிச்சத்தை ஏற்படுத்த போறாருங்க. இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில முக்கியமா ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக குடும்பத்தை எடுத்துக்கலாங்க. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் அடியோட காணாம போக போகுது. கணவன் மனைவி ரெண்டு பேரும் சந்தோஷமான குடும்ப வாழ்க்கையில ஈடுபட போறீங்க. ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து வாழ போறீங்க. குழந்தைங்க உங்க மேல அன்பு காட்ட போறாங்க. சொந்த பந்தங்கள் உங்களுக்கு மதிப்பு மரியாதையா தர போறாங்க. குடும்ப உறுப்பினர்கள் உங்களை மதிச்சு நடந்துக்க போறாங்க. உங்கள் சொல்படி உங்க குழந்தைங்க கேட்க போறாங்க. உங்களுடைய நட்புகள் எல்லாமே உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொண்டு வர போகுது. புதிய உறவுகளால உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் வரப்போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. ஒரு மனிதனுடைய சராசரி ஆசை கூட நிறைவேற்ற முடியாம நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையே வெளிச்சமா இருக்க போகுதுங்க. 2 டிகிரி முடிச்சிட்டேன், என் படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கல, என் வாழ்க்கை இப்படியே போயிரும் போலயே, என் வாழ்க்கையில நிம்மதி கிடைக்குமா கிடைக்காதா, இறைவா முருகா என் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழிகாட்டுங்க அப்படின்னு நீங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாம போக போகுது. உங்கள் வாழ்க்கையில இனி நல்லதுதாங்க நடக்கும். உங்க படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற அளவுக்கு நல்ல வேலை கிடைக்குது. அதுவும் நல்ல சம்பளத்தோட கிடைக்காது. இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் உங்க முயற்சிக்கேற்ற வெற்றி கிடைச்சிருக்காது, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சிருக்காது. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் உழைப்புக்கேற்ற வெற்றி, உழைப்புக்கேற்ற சம்பளம் கிடைக்க போகுது. உங்களுடைய பேரும் புகழும் வெளி உலகத்துல அதிகரிக்க போகுதுங்க. குறிப்பா சொல்ல போனா கன்னி ராசிக்காரங்களுக்கு கல்யாணம் ஆகாம இருக்குங்க. ஆமாங்க, சில பல தடைகள்னால உங்களுக்கு சரியான வாழ்க்கை துணை அமையாம நீங்க நிமிஷம் வரைக்கும் ஒரு சரியான வாழ்க்கை துணை கிடைக்காம அலைஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு சொத்து பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. கோர்ட்டு கேஸ் விஷயங்களை உங்களுக்கு சாதகமான பலன் வரப்போகுது. புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க, நகை நட்டு வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, நிலம் வாங்குவீங்க. புதிய உறவுகள் உங்க வாழ்க்கையில வரும். உங்கள் ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேறும். வீடை பராமரிப்பீங்க. ஒரு புதிதா ஒரு தொழில் தொடங்குவீங்க. ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் துறையில பல மடங்கு லாபம் கிடைக்கும். உங்கள் ஆசைகள் கனவுகள் அனைத்துமே படிப்படியா நிறைவேறும். உங்களுடைய கனவுகள் ஆசைகள் லட்சியங்கள் எல்லாம் நிறைவேற இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. முருகரை அனுதினமும் வணங்குங்க. நிச்சயமா முருகர் உங்க வாழ்க்கையில வெளிச்சத்தை காட்டுவாருங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.